إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. وبعد. கண்ணியத்துக்குரிய அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எமது இன்றைய இந்த நிகழ்வின் ஊடாக அநியாயம் சம்பந்தமாக அநியாயத்தை பயந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தியை மையமாக வைத்து அநியாயம் என்றால் என்ன என்கின்ற தலைப்பில் சில விடயங்களை உங்கள் மத்தியிலே முன்வைக்கலாம் நினைக்கிறேன். ஏனென்றால் அநியாயம் என்று சொல்கின்ற இந்த வார்த்தையை பொறுத்தவரைக்கும் இது எங்களுக்கு மத்தியில் ஒரு சர்வ சாதாரணமான ஒரு சின்ன எங்களால் உணரப்பட்ட ஒரு வார்த்தையாக இருக்கிறது. எதை எடுத்தாலும் அநியாயம் என்கின்ற வார்த்தையை நாங்கள் சமூகத்திலே புழங்கி வருவதை பார்க்கிறோம். அப்படி என்றால் உண்மையில் இந்த அநியாயம் என்பது தொடர்பாக அல் குர்ஆனும் சுன்னாவும் என்ன சொல்கிறது என்பதை கட்டாயம் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நிறைய அநியாயங்கள் சமூகத்தில் நடக்கிறது. ஆனால் அவைகள் அநியாயம் தானா? அவைகளுக்கு தண்டனை கிடைக்குமா? அவைகள் பாரதூரமான விடயங்களா என்பதை மக்கள் உணராமல் இருப்பதை பார்க்கிறோம். அநியாயங்கள் சமூகத்தில் நடக்கிறது. அந்த அநியாயங்கள் அவைகள் அநியாயங்களாக புரிந்து கொள்ளப்படாமல் இருக்கிறது. அதனால் இந்த அநீதம் தொடர்பாக நாங்கள் சிந்திப்பது, குர்ஆனையும் ஹதீஸையும் அது தொடர்பாக உரசுவது மிக முக்கியம். அந்த அடிப்படையில் அநியாயம் என்று சொன்னால் இஸ்லாமிய அறிஞர்கள் அரபு மொழியில் அநியாயத்துக்கு கொடுக்கக்கூடிய வரைவிலக்கணம் துலும், துலும் என்று சொல்வது ஹுவ வதுஉ ஷைஇ ஃபி கைரி மௌதிஇஹி, ஒரு செயலை ஒரு விடயத்தை அதற்குரிய இடத்தில் வைக்காமல் வேறொரு இடத்தில் வைப்பதுதான் அநியாயம், அநீதம் என்று சொல்கிறார்கள். அப்படி என்றால் அநியாயம் என்று சொல்வது உரிமைகள் சரியாக கொடுக்கப்படாமல் இருப்பது. அது எந்த பொருளாக இருக்கலாம், மனிதன் சம்பந்தப்பட்டவைகளாக இருக்கலாம். அனைத்து விடயங்களிலும் அதற்குரிய சரியான உரிமைகள் கொடுக்கப்படாமல் இருந்தால் அங்கே அநியாயங்கள் தலைவிரித்து ஆடுவதை பார்க்கலாம். அப்படி என்றால் இன்னொரு கோணத்தில் நான் இதை உங்களுக்கு விளங்கப்படுத்துவதாக இருந்தால், சுருக்கமாக உங்களுக்கு புரிய வைப்பதாக இருந்தால், உரிமைகள் எங்கெல்லாம் பறிக்கப்படுகிறதோ, உரிமைகள் எங்கெல்லாம் மீறப்படுகிறதோ, நிச்சயம் அந்த இடத்தில் அநியாயங்கள் அட்டூழியங்கள் தலைவிரித்து ஆடும் என்பதில் சந்தேகமில்லை. ஏனென்று சொன்னால் நாங்கள் பார்க்கிறோம், இன்றைக்கு நடக்கக்கூடிய அநியாயங்களை எல்லாம் கொஞ்சம் உற்று நோக்கி பாருங்கள். அந்த அநியாயங்களுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அம்சங்களை கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். நிச்சயமாக யதார்த்தமாக எங்கெல்லாம் அநியாயங்கள் நடக்கிறதோ அந்த அநியாயங்களுக்கு பின்னால் ஏதோ சில உரிமைகள் மீறப்பட்டிருக்கும், பறிக்கப்பட்டிருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நேயர்களே, உங்கள் மத்தியிலே நான் இந்த அநியாயத்தை வழங்கப்படுத்துவதற்கு முன்னால் உரிமைகளை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல வேண்டும். ஏன்னு கேட்டால் உரிமைகள் தெரிந்தால்தான் அந்த உரிமைகளை பாழ்படுத்துவது தொடர்பான அச்சம் வரும். உரிமைகளே தெரியாமல் நாங்கள் அநியாயத்தை பற்றி பேசுகின்ற பொழுது சர்வசாதாரணமாகத்தான் நாங்கள் எடுத்துக்கொள்வோம். முதலாவது, ஒரு முஸ்லீமுக்கு இருக்க வேண்டிய உரிமைகள் என்ன? ஒரு முஸ்லீம் தனக்குள்ளே இருக்கக்கூடிய உரிமைகளை முஸ்லீம் முதலாவது தெரிந்து வைத்திருக்க வேண்டும். முதலாவது உரிமை தான் ஹக்குல்லா, அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகள். படைச்ச ரப்புல் ஆலமீனுக்கு சொல்லி சில உரிமைகளை இறைவன் வைத்திருக்கிறான். இந்த உரிமைகளில் மீறுகின்ற பொழுது மனிதன் மார்க்க ரீதியாக சில அநியாயங்களை செய்கிறான். மார்க்கத்தின் பேரால் சில அநியாயங்கள் செய்வதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே அல்லாஹ் தாலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அல்லாஹ் தாலாவை சொல்றான், இன்னி ஹர்ரம் துல்ம, நான் அநியாயம் இழைப்பதை எனக்கு நானே ஹராமாக்கி கொண்டேன். இன்னி ஹர்ரம் துல்ம அலா நஃப்சி வஜஅல்துஹு பைனக்கும் முஹர்ரமன் ஃபலா ததாலமு, என் மீதே அநியாயம் இழைப்பதை நான் எனக்கு ஹராமாக்கி கொண்டேன், நீங்கள் ஒருவருக்கொருவர் அநியாயம் இழைத்துக் கொள்ளாதீர்கள், ஒருவருக்கொருவர் அட்டூழியம் புரிந்து கொள்ளாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹக்குல்லாஹி அலல் இபாத், அல்லாஹ் விடயத்தில் மனிதர்களுக்குள்ள கடமை என்ன தெரியுமா? அன் தஅபுதுல்லாஹ், அல்லாஹ்வை மாத்திரம் வணங்குவது, அவனுக்கு இணை வைக்காமல் அவனை மாத்திரம் வணங்குவதுதான் அல்லாஹ்வுக்கும் மனிதனுக்கும் உள்ள உரிமை. இந்த உரிமையில் நாங்கள் தவறிழைத்தால், இந்த உரிமையை மீறினால், படைச்ச ரப்புல் ஆலமீனுடைய மார்க்கத்தின் பெயரால் நிறைய அநியாயத்தை நாங்கள் செய்து விடுகின்ற ஒரு துர்ப்பாக்கி நிலைக்கு தள்ளப்படுவோம். இதை நாங்கள் பார்க்கிறோம், இதை நாங்கள் அவதானிக்கிறோம் சமூகத்தில். அல்லாஹ் தாலா அதனால் தான் இந்த இணை வைப்பு என்று சொல்கின்ற பயங்கர கொடிய பாவத்தை ரப்புல் ஆலமீன் எப்படி சொல்கிறான் என்று பாருங்கள். இன்ன ஷிர்க லதுல்முன் அதீம், நிச்சயமாக இணை வைப்பு இருக்கிறதே இது பெரிய மகத்தான அநியாயம் என்று அல்லாஹ் சொல்கிறான். அநியாயத்திலேயே பெரிய அநியாயம் ஷிர்க் வைப்பது, அல்லாஹ்வோட அந்தஸ்துக்கு இன்னொருத்தரை கொண்டு போறது. இது மாத்திரம் அல்ல, அல்லாஹ் தாலா சொல்கிறான், அலா லஅனத்துல்லாஹி அலத்தாலிமீன், அநியாயக்காரர்கள் அட்டூழியம் புரியக்கூடியவர்களுக்கு அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும், அல்லாஹ்வுடைய சாபம் அவர்களுக்கு இருக்கிறது, அறிந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அதே மாதிரி நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், அல்லாஹ்வுடைய உரிமைகள் விடயத்தில் நாங்கள் கை வைக்கக்கூடாது. அல்லாஹ்வை வணங்குகின்ற விடயத்தில் அவன் கூறிய விதத்தில், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டிய வழிமுறையில் அல்லாஹ்வை வணங்கினால் நாங்கள் அல்லாஹ்வுடைய உரிமையை சரியாக செய்கிறோம். அதே மாதிரி அல்லாஹ்வுக்குண்டு சொல்லி சில உரிமைகள் இருக்கிறது. இந்த மார்க்கத்தை சட்டம் இயற்றுகின்ற அதிகாரம், மார்க்கத்தை மக்கள் மத்தியிலே உருவாக்குகின்ற அதிகாரம் அது படைச்ச ரப்புல் ஆலமீனுக்குரியது. அதில் யாரும் பங்கு கொள்ளக்கூடாது. அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்கு எதிராக அவனுடைய மார்க்கத்தை கேவலப்படுத்துகின்ற விதத்தில் அல்லது அவனுடைய மார்க்கத்தை இழிவுபடுத்துகின்ற விதத்தில் ஒருவர் நடந்து கொண்டால் அவர் அல்லாஹ்ட உரிமைகள் விஷயத்திலே உரிமை மீறி நடக்கிறார் என்ற அர்த்தம். அல்லாஹ் தஆலா சொல்வதை பாருங்கள். ஒமன் அதுலமு மிம்மம் மனா மசாஜித் அல்லாஹ் ஐயுதுக்கர ஃபீஹ ஸ்முஹு வஸஆ ஃபீ ஹராபிஹா உலாயிக மா கான லஹும் அன் யத்குலூஹா இல்லா ஹாயிஃபீன். யாரு அநியாயக்காரர்களை பத்தி அல்லாஹ் சொல்லக்குள்ள என்ன சொல்றான்டா, அல்லாஹ்ட பள்ளி வாயல்களை விட்டு மக்களை தடுக்கிறார்களே, அல்லாஹ்வுடைய பள்ளி வாயல்களில் அவனை ஞாபகம், அவனுடைய பேரை ஞாபகம் ஊட்டுவதை விட்டும் மக்களை தடுக்கக்கூடிய அதிலுமன் அவ் மதுலூமன், உன்னுடைய சகோதரன் அநியாயக்காரனாக இருந்தாலும் அநியாயம் இழைக்கப்பட்டவனாக இருந்தாலும் அவனுக்கு நீ என்ன செய், உதவி செய்யினாங்க. சஹாபாக்கள் கேட்டாங்க, மதுலூம் அநியாயம் இழைக்கப்பட்டவனுக்கு உதவி செய்யலாம், ஓகே, அநியாயக்காரனுக்கு எப்படி உதவி செய்யறது? அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அநியாயத்திலிருந்து அவனை விடுபடுவதற்கு, அநியாயம் செய்யாமல் அவனை விலகுவதற்கு நீ அவனுக்கு உதவி செய் என்று அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள். அதே மாதிரி பாருங்க, வேற சில அறிவிப்புகள்ல அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், மனித உரிமைகள் விஷயத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஒரு நேரம் ஹைபர் போர் முடிந்து சஹாபாக்கள் எல்லாம் திரும்பி வருகிற நேரம் சஹாபாக்கள் ஷஹீதாக்கப்பட்ட நிலையில் இருக்கிறார்கள். அந்த நேரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் அந்த ஜனாசாக்களை பார்த்து சொன்னார்கள், ஃபுலானுன் ஷஹீத், ஃபுலானுன் ஷஹீத், ஹத்தா மர்ரு அலா ரஜுலின் ஃபகாலு ஃபுலானுன் ஷஹீத். இருக்கக்கூடிய ஜனாசாக்களை கடந்து செல்கின்ற நேரம் ஷஹீத் ஷஹீத், அல்லாஹ்வோட பாதையில் உயிரை கொடுத்து போராடிக்கிறாங்க, ஷஹீத் தானே சஹாபாக்கள் அப்படி சொல்றாங்க. ஒரு மனிதனுடைய ஜனாசாவை பார்த்து சஹாபாக்கள் ஷஹீத் என்று சொன்னார்கள். ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், கல்லா, அப்படி சொல்லாதீங்க. இன்னி ரஅய்துஹு ஃபின் நாரி ஃபீ புர்தத்தின் கல்லஹா. அல்லாஹு அக்பர், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இந்த மனிதரை ஒரு போர்வையை அபகரித்த குற்றத்துக்காக அவர் நரகத்தில் இருப்பதை நான் கண்டேன் என்று சொன்னார்கள். எனவே எங்களுடைய நிலை எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. நாங்கள் இன்றைக்கு இந்த உரிமைகள் விஷயத்தில் எப்படி நடந்து கொள்கிறோம்? சர்வ சாதாரணமாக பக்கத்து வீட்டுக்காரனுடைய பக்கத்து வீட்டு தோட்டத்தில் உள்ள பொருட்கள் சர்வ சாதாரணமாக எடுக்கப்படுகிறது. இன்னொருவன் அவனுடைய காணியில் இல்லைண்டா அவனுடைய சொத்துக்கள் அனுமதி இல்லாமல் பயன்படுத்தப்படுகிறது. இன்னொருடைய பொருளை அனுமதி இல்லாமல் அவனுடைய உரிமை இல்லாமல் எடுப்பது, அதுக்குடைய நிலை என்ன? சாதாரண போர்வைக்கே இந்த தீர்ப்பென்றால் மற்ற மற்ற விடயங்களுடைய நிலைகளை நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். எனவே இந்த விடயமாக நிறைய விடயங்கள் நாங்கள் பேச இருந்தாலும் சுருக்கமாக நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். மனித உரிமைகள் விஷயத்தில் மிகவும் கரிசனையாக இருக்க வேண்டும், மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அவனுடைய மானம் அமானிதமானது, அவனுடைய மானம் மரியாதைக்குரியது.
உங்களோட மானத்தொத்தன் போக்கினால், உங்களை நாலு பேருக்கு மத்தியில் கேவலப்படுத்தினால் எப்படி நீங்கள் வருத்தப்படுவீங்களோ, மனசு ஆத்திரப்படுவீங்களோ, இதே ஆத்திரமும் இதே உணர்வும் மற்ற உங்களுடைய சகோதரனுக்கும் இருக்கிறது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து நடந்தால், இந்த உரிமைகளை மாத்திரம் எமது முஸ்லீம் சமூகம் புரிந்து நடக்குமாக இருந்தால் நிச்சயமாக நிறைய அநியாயங்கள் இருந்து எமது சமூகம் பாதுகாக்கப்படும். முதலாவது உரிமை படைச்ச ரப்புல் ஆலமீனுக்கு செய்ய வேண்டிய உரிமை. இதை மாத்திரம் சமூகம் சரியாக புரிந்து கொண்டால் பள்ளி வாயில்களிலே பிரச்சனை நடக்காது. மார்க்கத்தின் பேரால், நிர்வாகங்களின் பேரால் போட்டி பொறாமைகள் வராது. ஜமாத்துக்களின் பேரால் பிளவுகள் வராது. ஏன்? அல்லாஹ்வை பற்றி அல்லாஹ்க்கு செய்ய வேண்டிய உரிமைகள் அவன் படிப்பான், குர்ஆன் சுன்னாவை படிப்பான், மார்க்கம் என்று சொல்லப்பட்ட அவன் சரணடைவான். அல்லாஹ்வுடைய வேதத்தில் இப்படி இருக்கிறது என்றால் ஒரு மூமின் கட்டுப்படுவான். இன்றைக்கு அந்த சூழல் இல்லையே. குர்ஆன் இருக்குதுன்னு காட்டினாலும் எங்களோட மூதாதையர்கள், எங்களோட பெரியவர்கள், எங்களோட மதுஹப்ல உள்ளவைகள் தான் நாங்கள் பின்பற்றுவோம்னு தானே சொல்றாங்க மக்கள். அறியாமை, இந்த அவருடைய அறியாமையினால் அவர்கள் பெரிய பாவத்தை செய்கிறார்கள். அதே மாதிரி ஒரு மனிதன் தனக்கு தானே செய்ய வேண்டிய உரிமைகளை சரியாக செய்தால் நிம்மதியான குடும்பம், நிம்மதியான சமூகம், நிம்மதியான ஊர், பிரச்சனை நடக்காது. அடுத்தது மிக முக்கியமாக மூணாவதாக நான் பதிவு செஞ்சது, ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு செய்ய வேண்டிய உரிமைகள். இதில் ஒரு மனிதன் சரியாக நடந்து கொண்டால் எந்த பிரச்சனையும் வராது, நிம்மதி, சந்தோஷம், நல்ல ஒரு சமூகத்தை கட்டியெழுப்பலாம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியான ஒரு சஹாபா சமூகத்தை கட்டியெழுப்பினார்கள். அவர்களுக்கு மத்தியிலே உரிமைகள் சரியாக புரிந்து கொள்ளப்பட்டது, உரிமைகள் சரியாக மதிக்கப்பட்டது, உரிமைகள் சரியாக நிறைவேற்றப்பட்டது. அதனுடைய விளைவு ஒரு நல்ல சமூகத்தை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கினார்கள். எனவே அந்த அடிப்படையில் இந்த உரிமைகளை புரிந்து அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், இத்தகு துல்ம ஃபஇன்ன துல்ம துல்மாத்துன் யௌமல் கியாமா. அநியாயத்தை பயந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக அநியாயம் மறுமை நாளில் பெரும் இருள்களில் நின்றும் உள்ளது என்றார்கள். எனவே என்னுடைய தலைப்பு தான் இத்தகு துல்ம, அநியாயத்தை பயந்து கொள்ளுங்கள். அநியாயத்தை பயந்து உரிமைகளை சரியாக நிறைவேற்றக்கூடிய சிறந்த முஸ்லிம்களாக அல்லாஹ் தஆலா அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.